Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இரவிலும் போராட்டத்தை தொடரும் கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் திருவாரூர், கடலூர், நாகை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களைச் சேர்ந்த விஏஓக்களையும் இணைத்துக் கொண்டு பெருந்திரள் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தனர். மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தினர் காலை காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கினர். மயிலாடுதுறை வட்டம் மன்னம்பந்தல் ஊராட்சியில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றிய திருமலை சங்கு என்பவரை காரணமின்றி பணியிட மாறுதல் செய்ததாக குற்றம் சாட்டியும், கோட்டாட்சியர் ஊழியர் விரோத போக்கை கடைபிடிப்பதாக குற்றம் சாட்டியும் மாநில துணைத் தலைவர் ஜான்போஸ்கோ தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 200 பேர் பங்கேற்ற நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் RDO Vishnupriya பேச்சுவார்த்தை நடத்தாமல் வெளியில் சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து விஏஓக்கள் இரவிலும் தங்கள் போராட்டத்தை தொடர்கின்றனர். விஏஓக்களின் போராட்டம் காரணமாக ஆன்லைன் பரிவர்த்தனை, நெல் கொள்முதலுக்கான சிட்டா அடங்கல் வழங்கும் பணிகள் பாதிக்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. நாளை காலைக்குள் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் அண்டை மாவட்டங்களான திருவாரூர், கடலூர், நாகை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களைச் சேர்ந்த விஏஓக்களையும் இப்போராட்டத்தில் இணைத்துக் கொண்டு பெருந்திரள் போராட்டம் நடத்தப்படும் என கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தினர் தெரிவித்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.